இனிய உறவுகளுக்கு வணக்கம். என்ன இவ்வளோ பூசணிக்காய் வச்சுருக்கான்னு பார்க்குறீங்களா? இந்த பூசணிக்காய் வச்சு தான் ஒரு சூப்பரான ஸ்வீட்டு, ஒரிசா ஸ்பெஷல் கொக்காரு பொடப்பிட்டா. இதுதான் ஒரு ଆଜି ଆମ ଗାଁରେ ଓଡ଼ିଶା ସ୍ପେଶାଲ ନା କଖାରୁ ପୋଡ଼ପିଠା କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେଇଟା ତାମିଲନାଡ଼ୁରେ ସେମିତି ନାହିଁ ସ୍ୱିଟ୍, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଫୁଲ୍ ତାମିଲରେ ଡିଟେଲରେ କହିବା ପାଇଁ ଯାଉଛି। ମଝିରେ ମଝିରେ ଓଡ଼ିଆରେ ବି କଥା ହେବ। இது வந்து பூசணிக்காய் வந்து நல்லா பழுத்துட்டு இருந்ததுன்னா அதை வச்சு தான் இந்த ஸ்வீட் பண்ணுவாங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து கேக் தான், பூசணிக்காய் கேக் மாதிரி தான். ஆனால் இது கொஞ்சம் ப்ரொசீஜர் வேறு மாதிரி இருக்கும். பச்சரிசியை வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதை அரைச்சிக்கணும். பூசணிக்காவை வந்து தோலெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு அதை குக்கரில் வச்சு ஒரு நாலஞ்சு விசில் விசில் விட்டோம்னா ஃபுல்லாக அது பேஸ்ட் ஆகிடும். உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போடணும். போட்டுட்டு ஃபுல்லாக அது நல்லா பேஸ்ட் ஆகும்போது அதை யூஸ் பண்ணி தான் இந்த ஸ்வீட் பண்ண போகிறோம். இது ஒரிசாவில் வந்து பூசணிக்காய் வந்து நிறைய சாப்பாட்டில் எல்லாத்துலேயுமே பண்ணுவாங்க. ஆனால் ஸ்வீட்டும் இந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த ஸ்வீட் வந்து நீங்கள் சாப்பிடும்போது அந்த பூசணிக்காவோட ஸ்மெல் எதுவுமே வராது. ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியானதும். நம்ம வேறு கேக், சாக்லேட் கேக் எது ஏதோ பண்ணி கொடுக்குறோம். இது வந்து கேக் மாதிரி தான் இருக்கும், கேக் பேஸ் மாதிரி தான். பசங்களுக்கு இந்த மாதிரியும் பண்ணி கொடுக்கலாம், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ଆମ ଓଡ଼ିଶାରେ ନା କଖାରୁ ପୋଡ଼ ପିଠା ଆମ କରୁଛୁ ନା, ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ତାମିଲନାଡ଼ୁରେ ଏଇଟା ପ୍ୟାନ୍ କେକ୍ ଟାଇପ୍ର ଛୋଟ ଛୋଟ ବି କରିକି ଦେଇପାରିବୁ ଆମେ। ସେଇଟା ପମ୍ପକିନ୍ ନା ବେଶୀ ଲୋକ ଭଲ ପାଉନାହାନ୍ତି ଆମ ପିଲାମାନେ, ଟିକେ ସ୍ମେଲ୍ ଆସିବ ନା ସେଇଟା ପାଇଁ। இது வந்து வெல்லம் வெல்லம் வந்துட்டு அக்கா நல்லா அந்த குழஞ்சிடுச்சு ஃபுல்லாக. பூசணிக்காய் வந்து குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் விட்டு ஒன்று குழஞ்சிச்சு. வெல்லத்தை வந்து இது மாதிரி பண்ணி போட்டுருவோம். ஆனால் இது காய்ச்சிட்டு கூட நம்ம தண்ணி ஊற்றலாம். ஆனால் இந்த வெல்லம் வந்து நல்லா ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த வெல்லம், அதில் எந்த ஈரு இதுவெல்லாம் இருக்காது, மண்ணெல்லாம் இருக்காது. அதனால வந்து நம்ம தேங்காய் துருவுறோம்ல, அதுலேயே வந்து அக்கா துருவிட்டு யூஸ் பண்ணுறதுக்காக போட்டிருக்காங்க. உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம், மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். நடுப்புற வந்து தேங்காவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கேஸ் வந்து சிம்மில் வச்சுட்டு வெல்லம் ஃபுல்லாக அந்த எவ்வளோ வெல்லம் வேணுமோ, ஸ்வீட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காமல் மீடியமாக இருக்கிற அளவுக்கு தான். ஏன்னா அப்பா அம்மா எல்லாருமே சாப்பிடுவாங்க. அதனால அதுக்கப்புறமா வந்து நம்ம அரிசி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த பூசணிக்காய் இதுவில் மிக்ஸ் பண்ணணும். அதையும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக வந்து பிளாக் ஜீரா இருக்கும்ல, அது அஜ்வைனும் போடுறாங்க அக்கா. அதுக்கப்புறம் தேங்காய் தேங்காய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏலக்காய் பொடியும் கொஞ்சம் போடுவாங்க. இது எல்லாமே வந்து சிம்மில் வச்சு தான் அந்த அரிசி மாவை போட்டுட்டு மிக்ஸ் பண்ண ஆரம்பித்தோடனே அது ஃபுல்லாக வந்து கட்டி ஆகிடும். பூசணியோட கலர், பூசணிக்காயோட கலர் வந்து நல்லா வந்துடும். ஒரு பேன் கேக் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அவங்க வந்து நான் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது நான் பார்த்தேன், நார்மல் ஃப்ரையிங் பேனில் வச்சாங்க. ஆனால் இது நம்ம வந்துட்டு மைக்ரோனில் கூட வைக்கலாம். சின்ன சின்ன கப் கேக் மோல்டு இருக்குல்ல, அதில் வச்சுட்டு வச்சோம்னா கூட பேக்கிங் பவுட்ரு வந்து யூஸ் பண்ணல. ஆனால் பேக்கிங் பவுட்ரு கொஞ்சம் போட்டுட்டு நம்ம பேன் கேக் மாதிரி வச்சோம்னா ரொம்ப நல்லா ஸ்பான்ச்சியாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஒரு கேக் மாதிரியும் இருக்குது. ஃபஸ்ட் டைம் அக்கா பண்ணும்போது சரி நான் இப்போ பார்த்தோன்னே எனக்கு அந்த ஐடியா வந்தது, நம்ம பேன் கேக் மாதிரியும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு. சிம்மில் வச்சே கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ண ஆரம்பித்தோன்னே இது வந்து ஃபுல்லாகவே கட்டி ஆகிடுது. ஏன்னா அரிசி மாவும் பூசணிக்காய் வெல்லம் இருக்குல்ல, அதனால் அரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சிம்மில் வச்சு கலக்கும் போது கட் ஆகிடும். உப்பு வந்து கொஞ்சம் போடுறாங்க. ஆல்ரெடி வெல்லம் போட்டிருக்கோம், உப்பு போட்டால் தான் அதோட டேஸ்ட் வந்து கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயில் எதுவுமே யூஸ் பண்ணல. இதில் குக்கரில் வெறுமனே பூசணிக்காய் வேக வச்ச பேஸ்ட் கூடவே அரிசி மாவு போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னே அது வந்து நல்லா கட்டியாக ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகிடுது. இங்கே பாருங்கள், நம்ம கொழுக்கட்டெல்லாம் பிடிப்போம்ல அந்த மாதிரி. ஆனால் இதுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக அது நல்லா கட்டி ஆனோடனே அந்த கட்டி உள்ளே வந்துட்டு கிண்டாமல் இருந்தோம்னா அது உள்ளே குண்டு குண்டாக ஆகிடும்ல மாவெல்லாம் இருந்த அரிசி மாவு. அரிசி மாவு ஆல்ரெடி தண்ணியை தான் அரைச்சி ஊற்றிருந்தோம். பூசணிக்காய் ஆல்ரெடி வெந்துச்சு. அரிசி மாவு கொஞ்சம் வேகிற வரைக்கும் நல்லா இதை மிக்ஸ் பண்ணுறாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு முந்திரி பருப்பு திராட்சை ஆல்ரெடி தேங்காய் வந்து கட் பண்ணி போட்டிருக்கோம். இந்த முந்திரி பருப்பு திராட்சை வந்து கீழெல்லாம் எதுலேயுமே ஃப்ரை பண்ணல, அப்படியே பச்சையாகவே போடுறோம். ஏன்னா அது வந்து மறுபடியும் வந்து தவாவில் வச்சுட்டு நம்ம வேக வைக்கும் போது அது ஃபுல்லாக வெந்துடும். அதுக்காக ஒயிட்டாகவே இருந்தாவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் ஃப்ரை பண்ணாமல் அப்படியே யூஸ் பண்ணுறோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கட்டி வராமல் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம நார்மல் ஃப்ரைங் பேன் இருக்குல்ல, அதை வச்சு தான் இதை வந்து இந்த கேக் வந்து பண்ண போகிறோம். பூசணிக்காய் வந்து நம்ம வீட்டில் வந்துட்டு அப்பா செடியில் வந்து நிறைய இருக்குது பூசணிக்காய். ஆனால் இந்த ஸ்வீட் பண்ணலாம், பசங்களுக்கு நல்லாயிருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஒரு நான்ஸ்டிக் தவா இல்லைன்னா நார்மல் தவா கூட நீங்கள் கேஸில் வச்சுட்டு கொஞ்சமாக ஏதாவது எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் போடலாம். ஆனால் மஸ்டர்ட் ஆயில் இதுக்கு யூஸ் பண்ணல நாங்கள். ஏன்னா இந்த பூசணிக்காவோட இது மஸ்டர்ட் ஆயில் வேறு வரும் அப்படின்ட்டு வாழலை கட் பண்ணிவிட்டு அந்த எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சமாக தான் ஊற்றணும். அதுக்கு மேலே வந்து வாழலை வச்சுட்டு வாழலையில் ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் வந்து அந்த கடாய் ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுறாங்க. கவர் பண்ணிவிட்டு நம்ம இப்போ தான் வந்து மைக்ரோனெல்லாம் வந்துச்சு எல்லாம் கேக் பண்ணுறதுக்கு. ஆனால் முன்னாடி எல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்டெப்ஸில் தான் கேக் மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிடவும். செய்யும் போதும் ப்ரொசீஜரும் வந்து கரெக்டாக அந்த வாழையோட ஸ்மெல் வந்து கரெக்டாக நமக்கு நல்லா அந்த கேக் சாப்பிடும் போதே தெரியுது. அதுக்கு மேலே மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக அது உள்ளே தடவி விட்டுட்டு வாழலையே வாழலையே கழுவி விட்டு யூஸ் பண்ணுறோம். ஆனால் தவா வந்து இப்போ கேஸ் வந்து சிம்மில் தான் இருக்குது இது வைக்கிற வரைக்கும். வாழலை அந்த மடிப்பெல்லாம் இல்லாமல் கரெக்டாக பிரித்து விட்டுட்டு நம்ம பூசணிக்காய் அந்த அரிசி மாவு போட்டு கிண்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதுக்கு மேலே வைக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மீடியம் ஒரு பேஸ்ட் மாதிரி, கொழுக்கட்டை கையில் பிடிக்கும் போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி தவா மேலே வந்து வைக்கணும். வச்சுட்டு ஃபுல் இந்த கடாய் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கரெக்டாக அந்த ஷேப்புக்கு கரெக்டாக பண்ணி வச்சிடுறாங்க. இதுக்குள்ளே நம்ம தேங்காய் போட்டிருக்கோம், ப்ளஸ் முந்திரி பருப்பு திராட்சை போட்டிருக்கோம்.
பா நம்ம வேர்க்கடலை போடுறதுனால வேர்க்கடலை வறுத்துட்டும் போடலாம். ஆனால் நான் வந்து கீழே வறுத்துட்டு யூஸ் பண்ண சொன்னேன். அக்கா சொன்னாங்க நார்மலாகவே போட்டாவே நல்லாயிருக்கும், கட் பண்ணும்போது ஒயிட் ஒயிட்டாக இருக்கும். ஆல்ரெடி பொடப்பிட்டா வந்து இது வந்து பொடப்பிட்டான்னா நம்ம வேக வைக்கிறோம்ல, சுடுற மாதிரி தான் இல்லை, அது வந்துட்டு கலர் வந்து ப்ரௌனிஷ் கலர் ஆகிடும். அந்த ப்ரௌனிஷ் கலராக இருக்கிறதுல நம்ம மறுபடியும் நம்ம நெய்யில் ஃப்ரை பண்ணி போட்டோம்னா அந்த கலர் வந்து கரெக்டாக இதுவாக இருக்காது. அப்படியே போ பச்சையாகவே போட்டோம்னாவே இதில் வந்து ஃப்ரை ஆகிடும். ஆனால் கலர் வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கும் நல்லா பிரைட்னஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போட்டுட்டு ஃபுல்லாக வந்துட்டு கையில் எண்ணெய் வச்சுன்னு ஃபுல்லாக அதை கவர் பண்ணி விட்டாங்க. அந்த ஷேப்புக்கு கரெக்டாக வாழை ஃபுல்லாக அது கவர் ஆன மாதிரி கை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெயை தொட்டு தொட்டு ஃபுல்லாக இது பண்ணி விட்டாங்க. ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப இல்லாமல் கரெக்டாக. ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் அது பேக்கிங் பவுடர் ஏதாவது கொஞ்சம் போட்டிருந்தோம்னா இன்னும் நல்லா சாஃப்டாக வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஆனால் அக்கா சொன்னாங்க ஊரில் அதெல்லாம் போட மாட்டாங்க, இப்படி தான் செய்வாங்க ட்ரெடிஷ்னலாக, இது ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருந்தது என்ன பண்ணாங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் ஹையில் வச்சாங்க. ஹையில் வச்சுட்டு ஃபுல்லாகவே அது ஃபுல்லாக சைடில் ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய்லாம் ஃபுல்லாக இதுவாகிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஹையில் வச்சுட்டு சிம்மில் மறுபடியும் வச்சுட்டு கவர் பண்ணி வச்சுட்டாங்க. கவர் பண்ணி வச்சுட்டு நம்ம கேக்கெல்லாம் வந்துட்டு ஒரு டூத் பிக்கில் வச்சு செக் பண்ணுவோம்ல, மாவெல்லாம் வராமல் இருக்கும்போது அதை திருப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் வந்து அது சிம்லேயே தான் வந்து இருந்தது ஃபுல்லாகவே. சைடில் ஃபுல்லாக ப்ரௌனிஷ் கலர் ஆயிடுச்சு. டூத் பிக் வச்சு நம்ம செக் பண்ணோம்னா அது எதுவுமே கொஞ்சமாக ஒட்டாமல் இருக்கும்போது வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வைப்பாங்க. அது கலர் வந்து பார்க்கவே ஃபுல்லாக அந்த பம்கினோட கலரை விட இந்த கலர் வந்து ரொம்ப பார்க்கவே ரொம்ப ஆரஞ்சு கலரில் ரொம்ப நல்லா இருந்தது. அது உள்ளே இருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் மேலே வச்சு டெக்கரேட் பண்ணல, ஏன்னா இதை மறுபடியும் இப்படி திருப்பி போடுவோம், அப்போ ஃபுல்லாக உள்ளே இருந்தாவே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே இருக்கிற மாதிரியே ஃபுல்லாக போட்டு மிக்ஸ் பண்ணதே தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருந்தோம். ஃபுல்லாக மறுபடியும் சிம்மில் வச்சு கவர் பண்ணிட்டாக்கா நல்லா வேகிற வரைக்கும் இது பண்ணாங்க. ஓ இது வந்து நம்ம ஊருக்கு போனோன்னா அங்கே என்ன கிடைக்குதோ அதில் என்ன என்னென்ன ஸ்பெஷல் பண்ணுறாங்களோ அது நம்ம பசங்களுக்கு சொல்லி கொடுத்தோம்னாவே நல்லது. இப்போ நிறைய வந்து பழைய ஊரில் பண்ணுற பழைய டிஷ்ஷெல்லாம் வந்து இப்போ மறைஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. அது நம்ம பசங்களுக்கு இதெல்லாம் ஒரு மெமரிஸ் மாதிரி. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கோல்டன் கலரில் ஃபுல்லாக வெந்துச்சு ரெண்டு பக்கமும். இப்போ அதை சி கேஸ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் கூட இல்லைன்னா இந்த மாவு எதுவும் ஒட்டாமல் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் அதை திருப்பி போடு போடுறதுக்காக நான் என்ன நினச்சேன், அதை கட் பண்ணிவிட்டு திருப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஒரு பிளேட் வச்சுட்டு அக்கா அப்படியே அதை திருப்புனாங்க பாருங்கள், அந்த இது திரும்பிடுச்சு.
இதை மாதிரி தான் திருப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த வாழை ஃபுல்லாக ப்ரௌன் கலராக ஃபுல்லாக கலர் மாறிட்டு அதோட ஸ்மெல்லும் செம்மையாக இருந்தது பார்க்கவே. மறுபடியும் அந்த ஃப்ரைங் பேன் சிம்மில் வச்சுட்டு ஒரு சைடு வெந்திருக்குல்ல கீழே வரைக்கும், அதை மேலேயும் வந்து வேக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேம் வாழையிலையும் யூஸ் பண்ணிவிட்டு இந்த இதுவை வந்துட்டு அப்படியே அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. ஃபஸ்ட்டு கீழே வச்சுருந்தது வந்து இப்போ மேலே இருக்கும். அப்போ கீழே வந்து இப்போ மறுபடியும் கோல்டன் கலராக ஃப்ரை ஆகும். மறுபடியும் கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஃபுல்லாக வேக வச்சுட்டு அது ஃபுல்லாக எடுத்துட்டு பார்த்தா வாழையில எடுத்துட்டா பாருங்கள், நம்ம போட்ட தேங்காய் முந்திரி பருப்பெல்லாம் செம்மையாக இருக்கும். ஆனால் அந்த ஹீட் ஃபுல்லாக கம்மியான உடனே தான் நம்ம கட் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜிலலாம் இதை வைக்கக்கூடாது. வெளியே வச்சாவே மேக்ஸிமம் ஒன் வீக் வரைக்கும் எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கவர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுறதுக்காக நாங்கள் சிம்மில் வச்சுட்டே இருந்தோம். ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக வெந்துட்டோன்னே பசங்களுக்கு கட் பண்ணி கொடுக்கலான்ட்டு. ஏன்னா இது ஈவினிங் டைம் பண்ணிவிட்டு அப்படியே விட்டாச்சு. காலையில் வந்து பசங்களுக்கு கட் பண்ணி கொடுக்கலான்னு. இது காலையில் பார்க்கும்போது பாருங்கள், ரெண்டு சைடும் வந்து கீழே இருக்கிறது ஃபுல்லாக கோல்டன் கலர், மேலேயும் ஃபுல்லாக வெந்துச்சு. ஒரு ஃபுல் ப்ரௌனிஷ் ப்ரௌன் கலரில் சாக்லேட் கேக் மாதிரி செம்ம சூப்பராக இருந்தது இது பார்க்கவே. அவ்வளோதான், பசங்களுக்கு காலையில் வந்து கட் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஒரு ஒரு பீஸ் கொடுக்குற மாதிரி. நாங்கள் பம்கின் யூஸ் பண்ணோன்றதே எங்கள் பசங்களுக்கு தெரியல. நல்லா இருக்குது இது பேன் கேக் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் ஊர் ஒரிசாவில் பண்ண பம்கின் போட்ட ஸ்வீட் இது பேன் கேக் மாதிரி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட்டு, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். மைக்ரோன் இல்லாமல் பண்ணுற pan cake. Thank you so much.